நமது தென்னக காசி பைரவர் திருக்கோவிலில் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை தேய்பிறை அஷ்டமி சிறப்பு பாலபிஷேகம் நடைபெறுகிறது. முதல் கால பாலபிஷேகம் காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கி பகல் பனிரெண்டு மணிக்கு தீப ஆராதனை நடைபெறுகிறது. இரண்டாம் கால பாலபிஷேகம் மாலை நான்கு மணிக்கு தொடங்கி இரவு எட்டு மணிக்கு தீப ஆராதனை நடைபெறுகிறது. இந்த பாலபிஷேகத்தில் பக்தர்கள் கலந்து கொண்டு உங்கள் கைகளாலேயே ஸ்வர்ண லிங்கத்திற்கும் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கும் பாலபிஷேகம் செய்யலாம். அபிஷேகத்திற்கு தேவையான பால் ஆலயத்திலேயே வழங்கப்படும். பைரவருக்கு மிகவும் உகந்த திதியான தேய்பிறை அஷ்டமியில் பாலபிஷேகம் செய்வதால் நீங்கள் எண்ணிய காரியம் நிறைவேறும். இல்லங்களில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பது ஐதீகம். தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு பாலபிஷேகம் செய்து எல்லா வளமும் நலமும் பெறுங்கள். ஓம் ஸ்ரீ பைரவாய நமக.